சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனால் எந்த ஒரு பிரச்சனையும் வருவதே கிடையாது. அவர்களால் அவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அப்ப பிரச்சனை யாரால் வருகிறது என்றால், அவரோடு கூடவே இருக்கக்கூடிய மனிதனால் வரக்கூடிய பிரச்சனை. எப்படி அவர்களோடு கூட இருக்கக்கூடியவர்களால் வரக்கூடிய பிரச்சனை? உன்னை பற்றி முழுமையாக உன் ரகசியத்தை அவன் தெரிந்து கொண்டான் என்றால் உனக்கு பிரச்சனை ஆரம்பிக்க போகுது என்று அர்த்தமாகும். ஏதான் ஒரு ஒரு கதையிலே சொல்லுவார்கள், ஒரு குருநாதர் தன்னுடைய சீடனுக்கு சிலம்பாட்டத்தில் அத்தனை வகையான வித்தைகளும் கற்றுக் கொடுத்து விட்டான். குருநாதர் தன் சீடனுக்கு முழுமையாக எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுத்து விட்டான். ஆனால் முழுமையாக கற்றுக் கொடு கற்றுக்கொண்ட அந்த சீடன் இந்த குருவையே போட்டிக்கு அழைக்கின்றான். குருவை என்ன பண்ணுகின்றான்? ஒரு ஊரிலே பெரிய ஒரு சபையை கூட்டி அந்த சபைக்கு முன்னால் என்னை விட போட்டி போட யார் இருக்கிறார்கள்? அப்போ குருநாதரை அழைக்கின்றான், என்னோட நீங்கள் போட்டி போட வாங்க அப்படி என்று. உடனே குருநாதர் மனவேதனையுடன் தன்னுடைய மனைவியிட்ட போய் சொல்றார், இது மாதிரி என்னிடம் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் முழுமையாக நம்பி என் சீடனுக்கு கற்றுக் கொடுத்து விட்டேன். இப்பொழுது அவன் ஊர் சபைக்கு முன்னால் அந்த வித்தைகெல்லாம் கற்றுக் கொடுத்த என்னையே போட்டிக்கு அழைக்கின்றான் என்று சொன்ன உடனே எல்லோருக்கும் முன்னால் தலை குனியக்கூடாது என்று நினைத்து தன் வீடிலே இருக்கக்கூடிய சாப்பாடு செய்யக்கூடிய அந்த ஆப்பை எடுத்து தன்னுடைய கணவனுடன் கொடுக்கிறார்கள். இது என்ன செய்ய வேண்டும்? நாளைக்கு போட்டி நடைபெறுகிற இடத்திற்கு சென்று உன்னுடைய சீடனுக்கு முன்னால் இந்த வித்தையினுடைய செயல்பாடுகளை உங்களை அவனு பேசாமல் செய்கையால் மட்டும் செய்து காமிங்கள் என்று கூறிய உடனே மறுநாள் சபைகளெல்லாம் கூடியிருக்கிறது. போட்டி தயாராகிவிட்டது. எல்லோரும் ஆவலாக எதிர்பார்க்கிறார்கள். தன்னுடைய நாணத்தை போதித்த குருநாதருக்கே போட்டுக்கூடிய சீடனாக இருக்கிறானே என்று என்ன நடக்கப் போகிறது பார்த்து கொண்டிருக்கிறார்கள். குருநாதருக்கு தன்னுடைய மனைவி கொடுத்த அந்த ஆப்பையினுடைய விஷயத்தை எதுவுமே எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்து விட்டார். உடனே அந்த ஆப்பை எடுத்து முன்னால் அப்படியே வித்தைகள் செய்வதை போல செயல்படுகிறார். உடனே சீடன் சிந்திக்கின்றான், ஓ, இப்படி ஒரு வித்தை இருந்திருக்கும் போல இருக்கு, இதை நாம் குருநாதரிடம் கற்றுக் கொடுக்க மறந்துவிட்டார். அப்ப அவசரப்பட்டு நாம் குருவிடம் என்ன பண்ணிட்டோம், போட்டிக்கு அழைத்து விட்டோம் என்று சொல்லி குருவீட்டின் காதில் விழுந்து என்ன பண்றாரு, இந்த வித்தையும் தமக்கு கற்றுக் கொடுங்கள் என்று சீடன் கேட்கின்றான்.
உடனே குருநாதர் இந்த வித்தையெல்லாம் உனக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது என்று சென்று விட்டார். அப்படிப்பட்ட ஒரு வித்தையே கிடையாது. ஆகையினால் இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், நம்மிடம் யார் பழகினாலும் சரி, எப்படி தன் உடல் நம்முடைய உடலோடு உடலாக இருந்தாலும் கூட முழு ரகசியத்தை அவரிடம் சொல்லக்கூடாது. அது பிற்காலத்தில் உனக்கு துன்பத்தையும் துயரத்தையும் உண்டாக்கும். சில பேர் அப்படிதான் பழகிறார்கள். என்ன பழகிறார்கள்? இவர்களிடமிருந்து எப்படி தொழிலை கற்றுக்கொண்டு இவருக்கு போட்டியாக சில பேர் என்ன பண்ணுவார்கள், தொழில் செய்து கொண்டு இருப்பார்கள். கற்றுக் கொடுக்க அப்ப நம்ம அவருடைய மனதுக்கேற்காப்போல் நாம் கற்றுக் கொடுக்கவில்லை என்றால் இங்கே இவர்கிட்ட எதையும் நாம் தெரிந்து கொள்ள முடியாது என்கின்ற சமயத்தில் மறு இடத்துக்கு ஓடுவார்கள். இவர்களெல்லாம் வாழ்க்கையிலே ஒருபோதும் என்ன பண்ண முடியாது, குருவினுடைய சாபத்திற்கு ஆளானால் முன்னுக்கே வர முடியாது. ஆகினால் எனக்கு அடுத்து என் குருநாதர் என் அப்பன் ஈசனுடைய வரமாகும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வரா குருசாஷா பரபிரம்மா தஸ்மஸ்ரீ குருவே நமக. மூன்று கடவுள்களும் ஒன்றாக இணைந்தவர்தான் குருநாதர். குருனுடைய நாணத்தையும் அருளையும் பெற வேண்டும் என்றால் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? இயல்பான மனமுடையவர்களாக, வஞ்சனம் இல்லாதவர்களாக, எந்த சூழ்நிலையிலும் நம்முடைய செயல்களில் மாறாதவனாக, சீடன் குருவோடு பயணம் செய்யக்கூடிய ஒரு உன்னதமானவனாக இருக்கின்ற சமயத்தில் இறைவன் அந்த நாணத்தை உமக்கு புகட்டுவார். அந்த முழு வித்தையும் கற்றுக் கொடுத்த குருநாதருக்கு மனைவியே சிவபெருமானாக தோன்றி தன்னுடைய கணவனுடைய மதிப்பையும் மரியாதையும் இழக்கக்கூடாது என்பதற்காக செய்த செயல்பாடுகள் மிக உன்னதமான செயலாகும். ஆகையினால் எத்தொழில்களை செய்தாலும் எந்த இடத்துக்கு சென்றாலும் முக்கியமான இடங்களுக்கு முக்கியமான நபர்களை பார்க்க போகின்ற பொழுது மற்றவர்களை கூட்டிக் கொண்டு செல்லாதீர்கள். இது பெரிய உனக்கு வினையையும் துன்பத்தையும் துயரத்தையும் கட்டாயமாக உருவாக்கும். உன்னை காலை வாரி விட்டுவிட்டு உன் முதுகிலே ஏறி மிதிக்க தயாராக இருப்பார்கள். உண்மையான செயலாகும். ஆகையினால் இவர் இறைவன் கொடுத்த நம்முடைய நாணத்தையும் இறைவன் கொடுத்த நம்முடைய தொழிலையும் இறைவனுக்கு உன்னதமாக கடவுளுக்கு நேர்மையாக நம் ஆன்மாவானது பயணம் செய்கின்ற சமயத்தில் நம்முடைய வாழ்க்கைக்கு இறைவன் துணையாக இருப்பார். ஆகையினால் எல்லோருக்கும் அவரவருடைய குருவினுடைய அருள் பெற்று சிறப்போடு வாழ்வதற்கு எம்பெருமான் அருள்புரியட்டும். திருச்சிற்றம்பலம்.